அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோய்கள் துன்பங்கள் நீங்க ஓத வேண்டிய துவா. எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் என ஐயூப் நபி அவர்கள் தமது இறைவனை அழைத்தபோது அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கினோம். அவரது குடும்பத்தாரையும் அவர்களுடன் அவர்களை போன்றோரையும் நம் அருளாக அவருக்கு வழங்கினோம். வணங்குவோருக்கு இது அறிவுரை. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நோயை கொடுப்பவனும் அவனே, நோயை எடுப்பவனும் அவனே. ஆகையினால் நாம் அல்லாஹுவிடத்தில் மண்டியிட்டு துவா செய்தால் நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். நோய் நொடிகளை நீக்கக்கூடியவனாக இருக்கின்றான். துன்பங்களை நீக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகையினால் அவனிடத்தில் மண்டியிடுவோம். நம்முடைய நோய் நொடிகளை நீக்கக்கூடிய ரப்புவிடம் நாம் கேட்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.